பாருங்கள், இன்றைக்கி நம்ம கிளாத்தி மீனை தான் கறி வைக்க போகிறோம். நான் இவ்வளோ நாளாச்சு கிளாத்தி மீன் கறி வச்சதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா உரித்ததும் இல்லை. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக உரித்து குழம்பு வைக்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் சமையல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வைக்க போகிறேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமாக கிளாத்தி மீன் உரிக்க போகிறேன். எப்படி உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது பார்த்துக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி உரிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக உரிக்கிறேன். ரொம்ப ரிஸ்க் தான். தோல் ரொம்ப ஹார்டாக இருக்குது பாருங்க. ஓகேங்களா? ரெண்டு சைடும் உரிச்சாச்சு. வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வந்துட்டு ரெண்டு சைடும் வெட்டி, இந்த ரெண்டு சைடும் வெட்டுறது தான் கஷ்டம். அதுக்கப்புறமா இழுத்தா வந்துடுது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?